தித்திக்கும் தென் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். இங்கு கூடியிருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் வணக்கங்கள். என் பெயர் சஸ்வந்த். நான் அரசு உயர்நிலைப்பள்ளி டி புதுப்பட்டியில் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க எதிர்காலத்தில் நான் மாவட்ட ஆட்சியர் என்ற லட்சிய விதைகளை என்னுடைய மனதினுள் விதைத்து கொண்டிருக்கும் நான் அவற்றை பற்றி உங்களிடம் என் கருத்துக்களை பகிர வந்துள்ளேன். ஆம், எதிர்காலத்தில் என் லட்சியத்தின் உறைவிடம் I A S, Indian Administrative Service. Collector, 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 இதுதான் என்னுடைய முழு நேர மந்திரம். முன்னும் பின்னும் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் நடுவில் ஒளியும் ஒளியுமாய் கம்பீரமாக வரும் அந்த நாளுக்காக அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் மாவட்ட ஆட்சியர் ஆனதும் முதலிலும் என் உயிர் உள்ள வரையிலும் பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பினை உறுதி செய்வேன். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக இயன்றவரை உறுதியோடு போராடி வெல்வேன். பிஞ்சுகளை கருக ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட கயவர்களை சட்டத்தின் முன் சட்டத்தின் முன் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்குவேன். பெண்கள் நம் நாட்டின் கண்கள் என்ற அனைத்து பெற்றோர்களுக்கும் பள்ளிகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் சிறு வயது முதலே உறக்கச் சொல்லி வளர்க்கச் சொல்வேன். வளரும் சமுதாயம் இளைஞர்கள் கையில் என்று ஒவ்வொரு கிராமத்திற்கும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மையம் உருவாக ஏற்பாடு செய்வேன். ஊழலற்ற சமுதாயம் மட்டுமல்ல, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சமுதாயமாக உருவாக ஏற்பாடு செய்வேன். தரமான கல்வியுடன் வேலை வாய்ப்பையும் உறுதி செய்வேன். உழவன் சேற்றில் காலை வைத்தால்தான் நம் வயிற்றுக்கு சோறு என்பதனை நன்கு அறிந்து விவசாயத்தை காத்திட விவசாயிகளுக்கு தேவையானவற்றை உறுதி செய்து ஆவண செய்வேன். மருத்துவமனையில் நேரில் சென்று பார்வையிடுவேன். அவர்களுக்கு தேவையானவற்றை நிறை குறைகளை கவனித்து செயல்படுத்துவேன். வளர் வீதிதோறும் மரக்கன்றுகள் நட ஆணையிடுவேன். அதனை பாதுகாக்க பசுமை புரட்சி திட்டத்தினை பாதுகாப்பேன். முதியோர் நலன் காக்க பாடுபடுவேன். அவர்களுக்கு தேவையானவற்றை வசதி வாய்ப்புகளையும் செய்து தருவேன். நான் மாவட்ட ஆட்சியரானால் என்னுடைய மாவட்டத்தில் எக்குறை இருப்பினும் அதனை நேரில் சென்று களைந்திட நியாயமாகவும் நம்பிக்கையுடனும் உறுதியோடும் உழைப்பேன். முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். முயன்றால் அது மரம், இல்லையே அது மண்ணிற்கு உரம். முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.